அல்லாஹ் எப்படி இருக்கிறான்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் எப்படி இருக்கிறான்?
அவன் காலம் இல்லாமல் இடம் இல்லாமல் இருக்கிறான். காலத்தையும் இடத்தையும் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கிறான்.
அர்ஷ் என்றால் என்ன?
ஏழு வானங்களை தாண்டி இருக்கும் மிகப்பெரிய இறைவனின் சிம்மாசனம்.
எதற்காக அல்லாஹ் அதை படைத்தான்?
அனைத்து படைப்புகளையும் விட மிகப்பெரிய படைப்பை தன்னால் படைக்க முடியும் என்ற வல்லமையும் சக்தியையும் காட்டுவதற்காக அல்லாஹ் அதை படைத்தான். மாறாக அல்லாஹ் அமர்வதற்காகவும் ஓய்வெடுக்குவதற்காகவும் அர்ஷை படைக்கவில்லை.
கனவில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா? கனவில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா?
நல்லடியார்களுக்கு கனவில் அல்லாஹ்வை பார்ப்பது சாத்தியமாகும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்வை 100 பேரை கனவில் பார்த்திருக்கிறார்கள்.
அல்லாஹ்விற்கு குடும்பம் உண்டா?
அல்லாஹ்விற்கு மனைவி, குழந்தைகள், குடும்பம் என்று எதுவும் இல்லை. அவன் யாரிடமும் தேவையற்றவன்.
ருக்கியா என்றால் என்ன?
ருக்கியா என்றால் அல் குர்ஆன் மற்றும் துவாக்களை கொண்டு ஓதி பார்க்குவது, மருத்துவம் செய்தல் என்று அர்த்தம்.
விழிப்பு நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண முடியுமா?
வலிமார்களால் விழிப்பு நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காண முடியும்.
கண் திருஷ்டி என்பது உண்மையா?
அல் ஐனு ஹக்குன், கண்திஷ்டி என்பது உண்மையானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எதற்காக ஓதி பார்ப்பார்கள்?
கண்திஷ்டி மற்றும் காய்ச்சல் போன்றவற்றிற்காக ஓதி பார்க்கிறார்கள்.
துஆவின் போது வானத்தை நோக்கி கையை உயர்த்துவது ஏன்?
தொழுகையின் கிப்லாவானது மக்காவில் உள்ள காபத்துல்லா ஆகும். அதே போல் துவாவின் கிப்லா வானமாகும். எனவே துவாவின் போது கைகளை வானத்தை நோக்கி உயர்த்துகிறோம். மாறாக அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்ற நம்பிக்கையில் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்துவதில்லை.
சரி, போதும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.